Hello friends, Namaste, welcome to my channel. இன்றைக்கி கொண்டக்கடலை வச்சு கிறிஸ்பியான பக்கோடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு கப்பு கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுக்கிட்டுங்க. இப்போ குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெந்திருந்தால் போதுங்க. இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், கொஞ்சம் காரம், தனியாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சங்க, கொஞ்சம் வினிகர் அரை ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். கடலை மாவு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணுங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. கலருக்காக கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான். இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி அதிகமாக ஊற்றாமல் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எண்ணெயில் ஒவ்வொன்றா அந்த மாதிரி உதுத்தி போட்டுட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாக இருக்கணுங்க, அப்போ தான் நமக்கு நல்லா வரும் கிறிஸ்பியாக. ஒரு பக்கம் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க. நல்லா கிறிஸ்பியான கொண்டக்கடலை பக்கோடி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் நெக்ஸ்ட் பேட்ச் கூட போட்டு எடுத்துக்கிறேன். இதுவும் ஆயிடுச்சுங்க, இதையும் எடுத்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கீரி அதுவும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலைங்க, அதுவும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ சர்விங் பிளேட்டில் வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டான கிறிஸ்பியான கொண்டக்கடலை பக்கோடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DD Home Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, நன்றி, வணக்கம்.